Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபிசந்தர் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது ஒரு வழக்கறிஞர் செருப்பை தூக்கி வீசினார். அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நுழைவாயிலில் நடந்தது. அதில் thirumavalavan பங்கேற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் அந்த செய்தி வெளியாகி அதில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு பதிலாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வெளியே ஒரு இருசக்கர வாகனம் thirumavalavan வாகனத்தை மோதிவிட்டது என்று ஆரம்பித்து அவரை தாக்கினார்கள் அப்படின்ற அந்த சம்பவம் தான் விஸ்வரூபமாக எடுத்தது. இதற்கு விளக்கங்கள்லாம் திருமாவளவனே கொடுத்தாரு. ஆனால் அந்த இடத்துல காவல்துறை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, அவரிடம் ஒப்படைத்து விட்டு ஒரு சட்ட ரீதியாக அணுகியிருக்கிறது தானே சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி ஒரு பல ஆண்டுகால அரசியல் அனுபவம் பெற்ற thirumavalavan இந்த இடத்துல கொஞ்சம் அந்த தலைவருக்கான உயரத்திலிருந்து thirumavalavan சறுக்கி விட்டாரா அப்படின்னு தோணுதா? ஏன்னா இதை வந்து ஒரு பேசும்போது அவர் முறைத்ததற்காக தான் அடி அப்படின்னு சொல்லும்போது தொண்டர்களை வழிகாட்டுதல் தவறிவிட்டதோ அப்படின்னு தோணுது.
உங்கள் கேள்வியிலேயே அத்தனை பதிலும் இருக்குது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்தப்பட்டது? தலைமை நீதிபதி கவாய் அவர்களின் மீது காலணி வீசப்பட்டதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய வீரியம் தமிழ்நாட்டில் பரவிவிடக்கூடாது என்பதற்காக. இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துக்கும் thirumavalavan காரை வழிமறித்த இடத்துக்கும் ரொம்ப தூரம் இல்லை, ஒரு அரை கிலோமீட்டர் தான். கவாய் மேலே செருப்பு வீசினது யாரு? ராகேல் கிஷோர். சரிங்களா? இந்த கூட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து ரொம்ப வீரியமாக பரவிவிட்டால் இப்படி வந்து தலைமை நீதிபதி மேலே என்றும் இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு செருப்பு தாக்குதல் நடந்தது அப்படின்னு தமிழ்நாட்டில் அந்த நிகழ்ச்சி வீரியமாக பரவிவிட்டால் ஆளுகிற பாஜகவுக்கு ஒரு பெரும் நெருக்கடி. இன்னொன்று, அந்த ராகேஷ் கிஷோருங்கிறவன் ஒரு ஆர்எஸ்எஸ் இருந்த ஒரு நபர். அந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்த நபரால் எதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் ஒரு பட்டியலிடத்தைச் சேர்ந்த கவாய் நீதிபதியாக இருக்கிறத அவனால் தாங்கிக்க முடியாது. இதுக்கு தான் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வீரியமாக தமிழ்நாட்டில் பரவுச்சுன்னா அது ஆர்எஸ்எஸ்க்கான பின்னடைவு, பாஜகவுக்கான பின்னடைவு என்பதால் இதை சீர்குலைப்பதற்கு செய்வதற்கான ஒரு திட்டமிட்ட சதிதான் அந்த காரை வழிமறித்தது. இந்த காணொலி நீங்கள் நல்லா பார்த்துருக்க, எல்லா காணொலிகளையும் வெளியாயிருச்சு. ஒரு டிராஃபிக்கில் திருமாவளவனுடைய கார் போகிறதுக்கும் ஸ்கூட்டர் போகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸ்கூட்டர் முன்னால் போயிடலாம். அப்போ இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஒருவன் தான் இந்த நிகழ்வு வீரியமாய் பரவி விடக்கூடாது, இதை மடைமாற்றி விட வேண்டும் என்பதற்காக, இந்த நிகழ்வை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே போய் அவன் காத்திருந்தான். காத்திருந்த போது வழிமறித்தான். இதுதான் நடந்தது. இது முற்று முழுதா கவாய் அவர்களின் அந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வீரியமாக பரவிச்சுன்னா அது ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு, ஒரு அவப்பெயர், அவமானம் அப்படிங்கிறதுனால அதை நீர்த்து போக செய்யும் முயற்சி தான் thirumavalavan மீதான அந்த தாக்குதல் முயற்சி ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு thirumavalavan இறங்கி வந்து பேசியிருக்க கூடாதா? சமாதானம் பண்ணியிருக்க கூடாதா? ஒரு தாக்குதல் நடத்துவதற்காக திட்டமிட்டு வந்த ஒருவன், அவன் ஒன்றும் நல்லவன் இல்லை, அல்லது ஒரு பப்ளிக்கான ஒரு பொதுமக்களை சேர்ந்தவனும் அல்ல. அவன் 2023ஆம் வருடம் ஒரு நீதிபதியிடமே நடந்து கொண்ட ஒரு பெண் நீதிபதியிடம் பாலியல் சீண்டலுக்கு முயற்சி செய்த ஒரு, அப்படி வச்சுக்கோங்க. இப்ப அவன் காரை வந்து வழிமறிக்கிறான். thirumavalavan படிக்காதவர் இல்லைங்க, அவர் ஒரு லாயர், தடவியல் நிபுணர், எத்தனை கூட்டங்களை பார்த்திருப்பாரு. அவனுடைய நோக்கத்தை மிகச் சரியாக புரிந்து கொண்டுதான் இப்ப அவன் எதிர்த்து அத்தனை காவல்துறை இருக்கு, அத்தனை பொதுமக்கள் இருக்காங்க, thirumavalavan பின்னால் காவல்துறை இருக்கு, கட்சிக்காரங்க இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட எதிர்த்து வந்து கேட்கிறான். வந்தவன் கையில வெடிகுண்டு வச்சிருந்தான்னா என்ன பண்ணுவீங்க? காவல்துறை தடுத்திருக்க முடியுமா? அல்லது திருமாவளவனின் பின்னால் வந்த கட்சிக்காரங்கள் தடுத்திருக்க முடியுமா? ஒரு வெடிகுண்டை வீசிட்டான், என்ன பண்ணுவீங்க? அப்படி வெடிகுண்டு வீசாத சமூகமா இது? வெடிகுண்டு வீசாத கட்டமைப்பு இங்க இருக்கா? 27 முறை thirumavalavan மீது கொலை முயற்சி நடந்ததே, எத்தனை ஊர்கள்ல நடந்தது, அதை ஏன் யாரும் பேசல? அப்படி ஒரு தாக்குதலாக இருக்குமோன்னு க்ஷண நேரத்தில் சிந்திச்சதுன்னா அவர் இறங்கல. இப்படித்தாங்க இந்திரா காந்தி நம்பினாங்க. தன்னுடைய மெய்காப்பாளர்கள் என்ன அவங்களால நமக்கு என்ன ஆயிர போகுதுன்னு வந்ததுனால தாங்க சுட்டு கொன்னாங்க. அந்த உதாரணம் நமக்கு இருக்குல்ல. அது மாதிரி thirumavalavan மீது ஒரு க்ஷண நேரத்துல சிந்திச்சிருப்பாருங்க.
இல்லை, இப்போ thirumavalavan இறங்கவில்லை, இறங்கியிருக்க வேண்டும் என்ற விமர்சனம் அரசியல் கட்சி சார்பில் வைக்கிறார்கள். அதெல்லாம் தவிர்த்தலாம். அதற்கு thirumavalavan விளக்கம் சொல்லிட்டார். ஏன்னா அதை
இருங்க, ஒரு இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். தன் மீது தாக்குதல் நடத்த வந்த ஒருவனிடம் இறங்கி போய் சமாதானம் பண்ணிருக்கலாங்கிறதா இன்னைக்கு ஊதி பெருசாக்கப்படுகிற விஷயம். ஏங்க 43 பேர் செத்து விழுந்திருக்கான்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த சம்பவத்திற்கு பின்னால் இப்போ ஒரு thirumavalavan அவர்களே குறிப்பிட்டார்கள், அந்த வழக்கறிஞர் வந்து மருத்துவமனையில் அனுமதியாகி நாடகம் நடத்துகிறார். நாடகமே நடத்தட்டும், ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி thirumavalavan. சரி, இது அரசியல் ஆக்குவாங்கன்றது நமக்கு தெரியும் அப்படின்னும் போது அப்போ இறங்கி போய் மருத்துவமனையில் அதை பார்த்துருந்தாக்க இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டிருக்குமா? ஒருவேளை இன்னும் திருமாவளவனுடைய உயரம் அதிகரித்திருக்குமா?
நம்ம இங்க உயரம் அதிகமாகிறது அது பிரச்சனை இல்லைங்க. அதாவது
இல்லை, ஏன்னா இவ்வளவு நாள் வந்து எந்த மக்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோமோ அந்த மக்களுக்கான ஒரு தலைவராக உயர்ந்து நிற்கும் போது அந்த பிம்பத்திற்கு இன்னைக்கு ஒரு சேதாரம் ஏற்படுகிறதுன்ற போது அதை தடுக்க வேண்டிய கட்டாயமும் திருமாவளவனுக்கு இருக்கத்தானே செய்யுது.
இல்லை, இது அது இப்ப அதாவதுங்க, ஒருவன் நம்மேல் சேர் பூசணும்னு முடிவு பண்ணிட்டான்னா நீங்க கையில சந்தனமே கொடுத்தாலும் சந்தனத்தை தூக்கி போட்டு சேரை தான் வீசுவான். இவர்கள் திட்டமிட்டே thirumavalavan மீது எதையாவது அள்ளி கொட்டணும். இங்கதான் நீங்க அரசியலை புரிஞ்சுக்கணும். இப்ப பாஜகவுக்கு தலைமை பாஜக கொடுத்திருக்கிற அஜெண்டா அந்த அரசியலிருந்து இது பாத்தீங்கன்னா மிகச்சரியா இருக்கும். இப்ப annamalai மாற்றப்பட்டார், நயினார் நாகேந்திரன் தலைவர். நயினார் நாகேந்திரன் ஒரு மென்மையான போக்கை கடைபிடிப்பவர். அதிமுக கூட கூட்டணிங்கும் போது அது ஒரு மென்மையான போக்கு இருந்தா தான் அந்த அதிமுக தொண்டர்களை வசீகரிக்க முடியும், தன்னகத்தை வைத்திருக்க முடியுங்கிற அஜெண்டா நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப அண்ணாமலைக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், திமுக கூட்டணியில் மிக முக்கிய அங்கமாக இருக்கிற திருமாவளவனின் மீது ஏதோ ஒன்று செய்தி அவருடைய பெயரை Spoil பண்ணும், அல்லது அந்த கட்சியினுடைய பெயரை Spoil பண்ணும். இதுதான் annamalai க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா. அந்த அஜெண்டாவை அவர் செஞ்சிட்டு இருக்காரு. நேரடியா பேசுறாரு, சில தொலைக்காட்சி மூலியமா பேசுறாரு, இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்றாரு.
நீங்கள் வந்து இந்த சம்பவத்தை குறிப்பிடும்போது திருமாவளவனுடைய பாதுகாப்பு குறித்த சில ஐயங்கள் எல்லாம் எழுப்புனீங்க. ஆனால் annamalai என்ன சொல்கிறாரு, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எதுக்கு இன்னும் 4 பேர் அடிக்கவா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த காணொலி காட்சியை பார்த்ததெல்லாம் அவர் விவரிக்கிறாரு. இப்படி ஒரு அஜெண்டாலாம் செட் பண்ணி போறாங்கன்றது ஒரு யூகமாகவோ இல்லை நீங்கள் அதை நம்புவதாக வைத்துக் கொண்டால் கூட, அப்ப இதையெல்லாம் சாணக்கியத்தனமாக செய்வதற்காக தானே நீங்கள் திட்டமிடணும்.
அல்ல, அப்படி இல்லை. அதாவது யதார்த்தத்திலிருந்து நழுவக்கூடாது. அந்த போலி அரசியல் வந்து திருமாவுக்கு தெரியாது. இப்ப ஒண்ணுமே இல்லை, பாஜகவுல சேர்ந்து ஒரு ரவுடி சேர்ந்திருப்பான், அவன் பின்னால 4 போலீஸ்காரன் சுத்துறானா இல்லையா? இசட் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு இருக்கா இல்லையா? 35 வருஷம் திருமாவளவனுக்கு என்ன பாதுகாப்பு இருந்தது? எந்த மக்களோட அவர் இல்லாம போயிட்டாரு? இப்ப 25 26 தடவை அவர் மேல ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு, தாக்குதல் முயற்சி நடந்திருக்கு, எத்தனையோ முயற்சிகள் நடந்திருக்கு, தனியா தான் போராடி இருக்காரு. அப்ப இது ஒரு திட்டமிட்ட ஒரு அவதூறு பரப்புவதற்காக காழ்ப்புணர்ச்சி. அவன் காலில் போய் நம்ம விழ வேண்டிய அவசியம் இல்லை. அவன் நல்லவனா இருந்திருந்தான்னு வச்சுங்க, அவனுக்கு பின் சரித்திரம் இல்லாம இருந்திருந்துன்னு வச்சுங்களேன், அவன் சாதாரணமானவன் வந்தது அல்லது போலீஸ்காரன் தடுத்தான் அல்லது கட்சிக்காரங்க போய் தள்ளிட்டாங்க இருந்தால் நிச்சயமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பார். அவர் அதான் காணொலியில சொல்றாரு. என்ன சொல்றாரு காணொலியில்? அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் நல்லவனா இருந்திருந்தால் அல்லது அவனுடைய வாகனத்தில் என்னுடைய வாகனம் முட்டுகிற காணொலியை யாராவது காண்பித்தால் நான் மன்னிப்பு கேட்க தயாருங்கிறாரு.
இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நம் சாலையை கடக்கும்போது ஒரு நாளைக்கு பல சம்பவங்களை பார்த்துருப்போம். கார் மோதி இருக்கலாம், மோதாமல் இருந்திருக்கலாம், லேசாக பிரேக் அடிச்சிருக்கலாம். அது இந்த வாக்குவாதங்கள் வந்து பல இடங்கள்ல நம் இயல்பாக நடக்கிறத பார்த்துட்டு போவோம்.
இயல்பா நடக்கும்.
இங்கே ஒரு தலைவர் அப்படின்றதுனால இது பிரச்சனையாகுது. ஆனால் ஒரு காவல்துறையினர்லாம் அங்கே இருக்கிறாங்க. அப்போ இந்த காவல்துறையினர் சரியாக செயல்படலையா, இல்லை காவல்துறையினர் மீது ஒரு நம்பிக்கையற்று போய்விட்டதா அப்படின்ற கேள்வி.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. க்ஷண நேரத்துல
ஏன்னா தொண்டர் கூட இருக்கிறவங்க இல்லைன்னா எல்லாருமே பெரும்பாலும் அதில் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க தான் இருக்கு. சட்டம் பயின்றவர்கள், சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்று மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டியவர்கள். உச்சநீதிமன்ற விவகாரத்தை கூட நாம் ஏன் கையில் எடுக்கிறோம்? படித்த ஒரு வழக்கறிஞர் நாகரிகத்தை, அதாவது ஒரு சில விஷயங்கள் அநாகரிகமாக நடந்து கொள்ளும் போது சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அது, நீ படித்தவன் தானே அப்படின்னு கேட்கறது. இப்போ படித்திருந்தால் நாகரிகம் இருக்கும், பண்பு இருக்கும், சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே சட்டம் பயின்றவர்கள் ஒருவர் சட்டத்தை மீறுவது என்பது தானே கேள்விக்குறியாகுது.
ஒரு சம்பவம் சொல்றேன். ஒரு 3 வருடத்திற்கு முன்னால் திண்டிவனத்திலிருந்து விழுப்புரம் போயிட்டு இருக்காரு, thirumavalavan போயிட்டு இருக்காரு. ஒரு பைக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த பைக்கில் பாமக கொடி கட்டப்பட்டிருக்கு, அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு. காரை நிறுத்தி இறங்கி போய் அந்த அடிபட்ட ஒருத்தரை தூக்கி தன்னுடைய காரில் போட்டு பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தாரு. அங்கே அவர் பாமகன்னு பார்க்கல, வேற கட்சின்னு பார்க்கல, அப்படிப்பட்ட தலைவர் தானே. ஏன் அதை பெருசாக பேசுங்களேன், எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு.
அதனால தான் thirumavalavan மீதான சில விஷயங்கள் விமர்சனங்கள் வரும்போது ஏன் இந்த கேள்வியை ஆதங்கத்தோடு கேட்கிறார்கள் என்றால், thirumavalavan வளர வேண்டும், thirumavalavan கட்சி நலன் பெற வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் கேட்கிறார்கள். அதை நம்ம அந்த கோணத்தில் தான் நம்ம பார்க்கணும்.
இல்ல இப்ப பரப்பப்படுகிற இல்ல கரெக்ட், தவறு இல்ல.
இல்ல அந்த கோணத்தில் தான் நம்ம அதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா thirumavalavan மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் போன்று இருந்ததுனால் இந்த கேள்வி விமர்சனங்களும் பெருந்த அளவுக்கு வந்திருக்காது. அது ஏன்னா கட்சி அப்படித்தானே, தலைமை அப்படித்தானே அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கில் கடந்து போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு திருமாவளவனே இப்படி பேசிவிட்டாரா, thirumavalavan மற்ற தொண்டர்களை வழிநடத்த தவறிவிட்டாரா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருவதற்கு காரணம் ஏன் thirumavalavan அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் சற்று தடுமாறி விட்டார் அப்படின்றதுக்கு.
இல்லைங்க, நீங்க திருப்பி திருப்பி
அதனாலதான் கேட்கிறேன், ஒருவேளை காவல்துறையினர் சரியாக செயல்பட மாட்டார்கள் என்ற மனோபாவத்திற்கு வந்து விட்டார்களா, காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை, எடுக்காமல் விட்டுவிட்டது அன்ற எண்ணத்திற்கு வந்து விட்டார்களா இப்படின்ற கேள்வியெல்லாம் ஏன் எழுதுன்னா இந்த மாதிரியான சூழல் தான்.
பொதுவா என்ன சொல்ல வர்றீங்கன்னா, திருமாவனுடைய வளர்ச்சிக்கு ஆதங்கப்படுறவர்கள் அல்லது அவர் வளரணும்னு நினைக்கிறவங்க தான் இப்படி எல்லாம் பண்றாங்க. இது திட்டமிட்ட போய், அதாவது இது ஒரு இன்சிடென்ட் நடக்குதுங்க.
இல்ல, இன்சிடென்ட்டை விட்டுருங்க. இன்சிடென்ட்டுக்கு பின்னால் எல்லோரும் விமர்சிப்பது வந்து thirumavalavan மீது அக்கறை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்கள் இந்த விமர்சனம் வந்து திருமா மீது உள்ள அக்கறை, திருமா மீது உள்ள அன்பு, இதுதான் அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதனாலதான் இந்த கேள்வியை கேட்கறது காரணம்.
இல்ல இது அக்கறையாவே இல்லையே. என்னன்னா, இதுக்கு முன்னால் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. ஹைகோர்ட்டாவது ராஜாவை கேட்ட யாருமே நம்ம அவரை விமர்சிக்கல. annamalai எத்தனையோ தடவை காவல்துறையவே குறை சொல்லியிருக்காரு, அதை நம்ம விமர்சிக்கல.
இல்ல எல்லாரும் விமர்சிக்கல அப்படின்றதுக்காக கடந்துட்டான்.
இல்ல வேண்டாங்க, அவ்வளவு வேண்டாம். இல்ல எல்லாரும் இல்ல, மறுபடியும் மறுபடியும் வந்து அவர் மேல
ஆமா, இல்ல இப்ப எச் ராஜா பேசியதற்கு விமர்சனம் இருக்கலாம், annamalai பேசியதற்கும் விமர்சனம் இருக்குது. இப்ப annamalai பேசியதனால்தான் இந்த கேள்வியும் கேட்கப்படுகிறது, ஏன் annamalai இந்த அளவுக்கு திருமாவளவனை பேசுகிறார்?
இல்லைங்க, annamalai பேசலன்னே தானே நீங்க ஆச்சரியப்படணும். ஹெச் ராஜா பேசலைன்னா தானே நீங்க ஆச்சரியப்படணும். RSS பேசலைன்னா தானே நீங்க ஆச்சரியப்படணும். பாஜக பேசலைன்னா தானே நீங்க ஆச்சரியப்படணும். இவர்கள் திருமாவளவனை ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா, அதை வைத்து அவப்பெயர் உண்டாக்க முடியாதா, அல்லது சிறுத்தைகள் கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்க முடியாமல் காத்திருக்கிறவங்கிட்ட நீங்க எப்படி நல்லதை எதிர்பார்ப்பீங்க? இது வரைக்கும் திருமாவளவனை ஹெச் ராஜா எங்கேயாவது பாராட்டி இருக்காரா? annamalai பாராட்டி இருக்காரா? எத்தனை நல்லது செஞ்சிருக்காரு கொரோனா காலங்கள்லயும் சரி மத்த காலங்கள்லயும். thirumavalavan நல்லது செஞ்சிருக்கார் அப்படின்னு annamalai பாராட்டிருக்காரா? ஹெச் ராஜா பாராட்டியிருக்காரா? அல்லது RSS பாராட்டியிருக்கா? அவங்க இது வரைக்கும் எதுவும் பாராட்டினதும் இல்லை. அவங்கள் வதந்திகளை பரப்புவதற்கு காரணம் தேடிக்கொண்டிருந்தார்கள். இது ஒரு சின்ன காரணம், ஊதி பெரிதாக்குகிறார்கள். ஏன்னா பத்திரிகைகள் அவங்க பக்கம் இருக்கு, பணத்துக்கு விலை போற ஊடகம் இருக்கு. அப்ப அதை பெரிதாக்கத்தான் செய்வாங்க. இது எங்கிருந்து மறைஞ்சு நின்று கேள்வி கேட்கிறாங்கன்னா, அவர் மேல் அக்கறை உள்ளவர்கள் போலவும் சிறுத்தைகள் வளர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் போலவும் அங்கிருந்து கேள்வி கேட்கிற வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க கேள்வி கேட்டா அது காழ்ப்புணர்ச்சின்னு தெரிஞ்சிடும். யார் அண்ணாமலையும் எச் ராஜாவும் RSS பாஜகவும் கேள்வி கேட்டால் வேணும்னே சொல்றாங்க அப்படிங்கிற அதை கலைப்பதற்காக, நீர்த்து போக செய்வதற்காக thirumavalavan மேல் அக்கறை இருக்கிறவங்க கேட்கிறாங்க அப்படிங்கிற போர்வையில் நடத்தப்படுகிற நாடகம் தானே ஒழிய இது உண்மையான அக்கறை அல்ல.
எவங்க வருவான்? கண்ணெதிரில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நம்ம பார்த்திருக்கோம், கண்ணெதிரில் எத்தனையோ கொலைகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப வந்தவன் வெடிகுண்டோட வந்து வெடிகுண்டு வீசி இருந்த நீதி பல வருஷம் கழிச்சு கிடைக்கும். thirumavalavan கிடைப்பாரா? அப்படி நினைச்சு பாருங்க. ஒரு வெடிகுண்டே வீசிட்டாங்க, அன்னைக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. thirumavalavan திருவி கிடைப்பாரா இந்த சமுதாயத்துக்கு? தமிழ் சமூகத்துக்கு thirumavalavan மாதிரி ஒரு தலைவர் கிடைப்பாரா? அப்ப அதை நம்ம பேசல. சாதாரணமா அவனுக்கு எந்த பின்னணியும் இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமா மருத்துவமனை போய் பார்த்திருப்பார், அவனுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பார், அவனுக்கு என்ன தேவையோ செஞ்சிருப்பார். அவன் திட்டமிட்டு தான் வந்தாங்க போது ஒரு தலைவர் எப்படி தன்னை பாதுகாப்பார்? இறங்கி போய் மன்னிப்பு கேட்பாரா? விலக்கி வைப்பாரா? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இவ்வளவு பேசுற annamalai இதையெல்லாம் இவ்வளவு ஊதி பெருசா ஒருவன் தாக்க வந்தான், அதை தடுக்கும் நோக்கத்தில் சில வார்த்தைகள் தவறி இருக்கலாம் மேபி. கண்ணெதிரில் 40 பேர் செத்து விழுந்தாங்க. ஒரு தலைவனுக்கு முன்னாடி கண்ணெதிரில் 43 பேர் உயிர்கள் செத்து விழுகுது, மயக்கடிச்சு விழுகிறாங்க, குழந்தைங்க சாகுறாங்க கரூர்ல. அதுக்கு யாரும் கண்டனம் தெரிவிக்கலையே. annamalai பேசினாரா? ஆதரவு தான் தெரிவிச்சாரு. ஹெச் ராஜா பேசினாரா? ஆதரவு தான் தெரிவிச்சாருங்க.
இல்லை, இப்படிப்பட்ட நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தை சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் அந்த கட்சிக்கு நோக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்தே போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னும் போது, அப்போ நம்ம இவ்வளோ நாள் அரசியல் மையப்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்டிய விஷயங்கள்லேயே ஒரு பின்னடைவு ஏற்படுது அப்படின்னா, இதையெல்லாம் இல்லாமல் அதை கொண்டாடக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் எப்படி மனம் இருக்கும்?
அதாவதுங்க, நீங்க யாரை குறிப்பிட்டு பேசுறீங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுகவினுடைய ஐடி விங்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான், அது மறுக்கிறதுக்கு இல்லை. அதற்கு பிறகு ஒரு அஜெண்டாவோட இங்க வந்திருக்கார். ஒரு உள்ளத்துக்குள்ள ஒளிந்திருக்கிற ஒன்றை ஒருவனாலும் கண்டுபிடிக்க முடியாது, அது கடவுளுக்கு தான் முடியும். அப்ப அம்பேத்கரியத்தை பேசுறாரு, பெரியாரியத்தை பேசுறாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கிறத லட்சியமா கொண்டு ஒருத்தர் வரும்போது உடனடியா thirumavalavan சேர்த்திக்கல, வந்திருந்தார், உழைத்தார். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் வந்ததற்கு பின் அவருடைய வழிகாட்டுதல்கள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் தவறாப்பட்டது. அதை வந்து உயர்நிலை குழுவிலும் பேசியிருக்கோம், தலைவரும் அதை எடுத்துரைத்தார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது அவர் சொல்லி இல்ல, நாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடியே அதை பேசிட்டோம். அதுக்கு எப்ப வாய்ப்பு வருதோ அதை அப்ப நம்ம உபயோகிக்க போறோம், அது வேற. சோ அவரு வந்ததனுடைய அஜெண்டா திமுக கூட்டணியிலிருந்து thirumavalavan ஐ பிரித்து கொண்டு போவதுதான் அவருடைய அஜெண்டா. அதுக்காக பல முயற்சிகள் செய்தார். ஏன்னா திமுகவினுடைய குடும்பத்திற்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் உள்ள ஒரு சில உட்புணர்பாடு, அதுக்குள்ள நம்ம போகல. அது இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க, ஆதாரம் இல்லாம நம்ம எதுவும் பேச முடியாது.
இல்லை, இப்போ இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திருமாவுக்கு கிட்டத்தட்ட விமர்சன பார்வைன்றது கொஞ்சம் அதிகமாக மேலோங்கிய காலகட்டங்கள்னு பார்த்தா இது தொடக்கம். இதன் பின்னால் ஒரு சில சம்பவங்கள் இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் வரைக்கும் வந்து நிற்கிது. இதையெல்லாம் திருமா உணர்ந்து இதை சரிபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கணும், அதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. இந்த ஒரு விஷயம்தான் அதனாலதான் இந்த ஐயப்பாடு எழுந்ததுக்கான காரணம் அப்படின்றது தானா?
அதாவதுங்க, காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி. இப்ப edappadi எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடத்திருக்காரு. ஜெயலலிதா அம்மா போன நிகழ்ச்சி இருக்கு, எம்ஜிஆர் போன நிகழ்ச்சி இருக்கு. அதாவது எம்ஜிஆர் வந்து திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கும் போது தூரத்திலிருந்து போட்ட மாலை அவர் தொப்பியை கழட்டிருச்சுங்கிற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு தலைவர்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது இயல்புதான், அது ஒன்றும் தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். ஆனா இது ஒண்ணுதான் திருமாவளவனை அளவிடுற அளவீடு அப்படின்னா நம்ம அதை பொறுத்துக்க முடியாது. இது ஒண்ணுதான் திருமாவளவனுடைய குணத்தை எடுத்துக்கிறதுக்கான அளவீடு நம்ம அதை எடுத்துக்க முடியாது. திருமாவளவனுடைய அரசியல் வேறு. ஏன் இன்றைக்கு வந்து மொத்தமா அதிமுகவிலிருந்து, பாஜகவிலிருந்து, RSSல இருந்து annamalai ஹெச் ராஜா வரை ஏன் திருமாவளவனின் பக்கம் பார்வை திரும்புகிறது என்றால் அங்கதான் நம்ம யோசிக்கணும். 35 வருஷம் போராடி ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா அது வளர்ந்திருக்குது அப்படின்னா அந்த வளர்ச்சி தான் அவர்களை பேச வைக்குது. இப்ப அவங்களுடைய சித்தாந்தம் கோட்பாடு என்னங்க? இப்ப thirumavalavan தலித்துகளுக்கு மட்டும் ஒரு தலைவரா இருந்தா இந்த விமர்சனம் கிடையாதுங்க. இளைய பெருமாளுக்கு இந்த விமர்சனம் இருந்ததா? வைபால சுந்தரத்துக்கு இந்த விமர்சனம் இருந்ததா? இன்னைக்கு தலித் தலைவர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த விமர்சனம் இருக்கா? அந்த தலித்தியத்தை விட்டுட்டு இவர் பொது விஷயங்களுக்கு வரும்போதும் அந்த பொது நீரோட்டத்தில் ஒரு தலைவராக நிற்கும் போதும் அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. அந்த எண்ணம், அந்த சித்தாந்தம், அந்த கோட்பாடு தான் கவாய் மீது செருப்பு வீசப்பட்டதற்கான ஒரு ஆதாரம். ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்துக்குள்ளேயே தாக்கப்படுகிறார் என்றால் thirumavalavan ஏமாத்திரம். அப்ப இந்த மக்கள் வளர்ந்துடக்கூடாது, இவங்க பதவிக்கு வந்துடக்கூடாது, தீர்ப்பு சொல்ற இடத்துல இவங்க இருந்துடக்கூடாது இப்படிங்கிற எண்ணம், அந்த சித்தாந்தத்தை உடையவர்கள் தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. கவாய் தீர்ப்பு சொல்லலாமா? thirumavalavan கூட்டணியை முடிவு பண்ணலாமா? இந்த எண்ணம் தான் அவர்களை அப்படி பேச வைக்குது. அப்படி அந்த எண்ணம் பேச வைக்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ந்திருக்குதுன்னா அது திருமாவளவனுடைய உழைப்பு. அந்த உழைக்கிற களத்துல எவ்வளவு இடையூறுகள், எவ்வளவு அச்சுறுத்தல்கள், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி பதிவுகள், இத்தனையும் தாங்கிக் கொண்டுதான் இந்த கட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியா மாறி இருக்கு. அசைக்க முடியாத சக்தியா மாறி இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி பிரச்சாரங்கள்லாம் நடைபெறுது. அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம்.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.